சயின்டிஸ்ட் எல்லாம் இது பூமியில உள்ள உயிரினமா இல்ல ஏதாவது வேற்று கிரகத்திலேருந்து வந்த உயிரினமா அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு ஒரு உயிரினம் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த உயிரினம் தன்னுடைய எலும்பில்லாத உடலால எந்த ஷேப்புக்கு வேணாலும் உடனே மாறக்கூடியது. அதே போல கிரே, பிரவுனு, பிங்க், ப்ளூ அப்புறம் கிரீன் அப்படின்னு இடத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தியை விட அதிவேகமா எந்த ஒரு நேரத்துக்கும் மாறக்கூடியது. நம்ம ஒரு சில பேரை இவனுக்கு உடம்பு ஃபுல்லா மூளை அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆனா உண்மையா அது இந்த விலங்குக்கு தான் பொருந்தும். ஏன்னா இதுக்கு 9 மூளையா, அதாவது ஒரு சிறிய சென்ட்ரல் மூளை தலைப்பகுதியில இருக்கும். இதுல வெறும் 10% நியூரான்ஸ் தான் இருக்குமா. ஆனா மீதமுள்ள மில்லியன் கணக்கான நியூரான்ஸ் இந்த விலங்கோட 8 கைகள்லயும் இருக்குமா. அதாவது அதோட கைகளே அதுக்கு மூளை தான். இதோட அந்த 8 கைகள்லயும் சேர்த்து கிட்டத்தட்ட 2000க்கும் அதிகமான சக்ஷன் கப்புகள் இருக்குமா. அதால இது இறுக்கி பிடிச்சா எதிரியால மீளவே முடியாதாம். அப்புறம் ஒளிய உணரக்கூடிய சென்சாரு, வாசனையை நுகரக்கூடிய சென்சாரு, இதெல்லாம் அதோட 8 கைகள்லயுமே இருக்குமா. இதனால இதோட கைகள்னாலேயே இதால பார்க்க முடியும், நுகர முடியும், ஏன் சிந்திக்கவே முடியும். இது ஒரு ஹைலி இன்டெலிஜென்ட் அனிமல் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் விட இதோட ரத்தத்தை பத்தி கேட்டா நீங்க பயங்கரமா ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நீங்க பிளட் டெஸ்ட்லாம் எடுத்திருந்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, ரத்தத்துல ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது ரத்தத்துல இருக்கிற ஒரு விதமான புரதம். உடம்புல உள்ள எல்லா திசுக்களுக்கும் ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்க்கறது தான் இதோட முக்கியமான வேலை. ஆனா ரொம்ப குளிரான இடத்துல, ஆக்சிஜன் மிகவும் கம்மியா இருக்கிற இடத்துலலாம் இந்த ஹீமோகுளோபினால ஆக்சிஜனை எடுத்துட்டு போற வேலையை ரொம்ப எஃபிஷியன்டா செய்ய முடியாதாம். இப்படியான குறைந்த வெப்பநிலை, குறைந்த ஆக்சிஜன் இருக்கக்கூடிய ஆழ்கடல்ல தான் நான் சொன்ன உயிரினம் வாழுது. இயற்கையாவே அதுங்களுக்கு ரத்தத்துல ஹீமோகுளோபினுக்கு பதிலா ஹீமோசைனின் அப்படிங்கிற புரதம் தான் இருக்குமா. இது ஹீமோகுளோபினை விட பெட்டரா ஆக்சிஜனை உடம்பு முழுக்க கொண்டு போய் சேர்க்குமா. இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, ஹீமோகுளோபினோட ஆக்சிஜன் சேரும்போது அதுல இரும்பு சத்து இருக்கிறதால நம்ம ரத்தம் ரெட் கலர்ல இருக்கும். ஆனா ஹீமோசைனினோட ஆக்சிஜன் சேரும்போது அதுல காப்பர் இருக்கிறதுனால ஆக்டோபஸோட ரத்தம் நீல நிறமா இருக்கும். ஆமாங்க, அந்த விலங்கோட பேரு ஆக்டோபஸ் தான். அதோட இதயமே இல்லையா உனக்கு?
இரக்கம் இல்லையா உனக்கு?
அப்படியெல்லாம் கேட்போம்ல. அப்படி பார்த்தா ஆக்டோபஸ் நம்மளை விட 3 மடங்கு இரக்கமுள்ள விலங்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா அதுக்கு 3 இதயங்கள் இருக்கும்.